கைலாயத்திற்கு வருகை தரும் தட்சன். தாட்சாயிணியின் பிரிவை தாங்க முடியாமல் கைலாயத்தில் உள்ள தன் மகளை பிரஜாபதியான தட்சன் காண சென்றார். தன் மகள் மீது கொண்ட அன்பால் செருக்கினை மறந்தார். ஆனால் பரம்பொருளான சிவபெருமான் என் மருமகன் என ஆணவம் உண்டாற்று. இனி எம்பெருமானும் என் பேச்சை கேட்பார் என எண்ணினார். தன் தந்தை கைலாய மலைக்கு வரப்போகிறார் என்பதை அறிந்த தாட்சாயிணி தேவி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன் தந்தையின் வருகையை அறிந்து அவரின் விருப்பம் போல் கைலாய மலையில் தன் கணவனான எம்பெருமானின் ஆதரவால் சில மாற்றங்களை செய்தார். தந்தையின் வருகையால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த தாட்சாயிணி தேவி தந்தையின் காலில் விழுந்து பணிந்து ஆசிர்வாதம் பெற்றார். ஆனால் எம்பெருமானான சிவபெருமான் அவர் அமர்ந்த இருக்கையில் இருந்து எழாமல் இருக்கும் இடத்தில் இருந்தே அவரின் வருகையை வரவேற்றார். இதனை கண்ட பிரஜாபதியான தட்சன் மிகுந்த சினம் கொண்டார். ஆனால் அதை வெளிக்காட்டாமல் அவரின் மனதிலே வைத்திருந்தார். நீண்ட நாட்கள் கழித்து தன் மகளை கண்டதால் அவள் செய்த தவறினை மறந்து ஏற்றுக்கொண்டார். பின் தன் மருமகனான எம்பெருமானிடம் தனக்கு ஒரு உபாயம் செய்ய வேண்டி பிரஜாபதியான தட்சன் சிவனிடம் நின்றார். என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என எம்பெருமான் வினவினார். அதற்கு பிரஜாபதியான தட்சன் என் மகளின் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. எனவே என் மகளும் என் மருமகனான நீங்களும் என் இல்லத்திலே தங்க வேண்டும் என வேண்டினார். இதை கேட்டதும் அவருடன் வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உலகிற்கு பரம்பொருளான சிவனை தன் இல்ல மருமகனாக அழைத்தது நன்றன்று என அங்கு தட்சனுடன் வந்த அனைவரும் எண்ணினார்கள். தன் தந்தை தன் மருமகனிடம் இவ்விதம் கேட்டதை பார்த்து தாட்சாயிணி தேவி அதிர்ந்தார். மேலும் தன் கணவர் இவருக்கு எவ்விதம் பதில் உரைப்பார் என்றும் அந்த பதிலால் தான் சினம் கொள்ளாமல் அமைதி காக்க வேண்டும் எனவும் தாட்சாயிணி தேவி எண்ணினாள். பிரஜாபதியான தட்சன் கேட்டதில் எவ்விதமான சினமுமின்றி அமைதியுடன் பிரஜாபதியே, தாங்கள் வேண்டிய கேள்விக்கான பதிலை என் மனைவியான தாட்சாயிணி தேவி கூறுவார் என்று சிவபெருமான் கூறினார். இனி தன் மனைவி எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் நான் மனப்பூர்வமாக சம்மதிப்பேன் என்று கூறினார். இன்னும் தொடரலாம். அடுத்து வருவது தாட்சாயிணி தேவியின் பதில். இந்த வீடியோ புடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் என்று செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் அடுத்தடுத்து போடும் வீடியோக்கள் உங்கள் நோட்டிபிகேஷன்ல வரும். நன்றி, வணக்கம்.